தன்னால் அரசியலில் தனி ஆவர்த்தனம் செய்ய முடியாது என்று உணர்ந்துள்ள ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா சசிகலா மற்றும் பன்னீர் அணிக்கு எதிராக அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து செயல்பட புதிய முடிவெடுத்துள்ளாராம். இது தொடர்பாக எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையினர் கூறுகையில், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்து கட்சியையும் இரட்டை இலை சின்னத்தையும் கைப்பற்ற கடுமையான போட்டி நிலவுகிறது. தற்போது முதல்வராக உள்ள எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா செய்த மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆர்வமில்லாமல் இருக்கிறார். அதே நேரத்தில் பன்னீர் அணியும் சசிகலாவின் அணியும் கட்சியையும் இரட்டை இலையையும் முடக்கி வைத்துள்ளனர். இதை பயன்படுத்த உள்ளதாம் தீபா அணி. எல்லாத்தையும் பறிகொடுத்து விட்ட நிலையில் அதிமுக இருக்கிறது. எனவே எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையை அதிமுகவின் துணை அமைப்பாக மாற்றி அதிமுக தீபா அணியாக செயல்பட முடிவெடுத்துள்ளோம். இதன் மூலம் இரட்டை இலை மற்றும் கட்சியை மீட்பது என்றும் தீபாவை பொதுச் செயலாளர் ஆக்குவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இதன் மூலம் சசிகலா மற்றும் பன்னீர் அணிகளில் உள்ள அதிருப்தியாளர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கவும் முடியும் என்று தீபா கருதுகிறார். எனவே நாங்கள் அவரின் முடிவுக்கு செயல் வடிவம் கொடுக்கவும் தீவிரமாக செயல்படவிருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளனர். அதிமுகவினர் இதை ஏற்பார்களா, மக்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்ப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.